Welcome to TSS studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதை பல்துறை வித்தகி buildtech அருள்மொழி அவர்கள் அருளியது.
டாக்டர் சார் வணக்கங்க. குதிகாலில் வலிங்க. உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு வலி இல்லைங்க, பயங்கரமாக வலிக்குதுங்க. ஏதாவது வைத்தியம் பண்ணுங்க சார்.
சரி, கையை நீட்டுங்க. எவ்வளோ நாளாக இருக்குது இது?
நாளா? மாத கணக்காதுங்க டாக்டர். இன்னும் கொஞ்ச நாளானா ஆண்டு விழாவே கொண்டாடிடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு வலிங்க.
இதுக்கு முன்னாடி இதுக்கு ஏதாவது வைத்தியம் பார்த்துருக்கீங்களா? என்ன வைத்தியம் பண்ணீங்க?
இந்த இங்கிலீஷ் வைத்தியம் தானுங்க பார்த்தேன். அவர் என்னென்னமோ சொல்கிறாருங்க. கால்சியமா ஊரிக் ஆசிடுங்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறாருங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலைங்க. அப்புறம் நிறைய மருந்து மாத்திரை கொடுத்தாரு. கரெக்டாக சாப்பிட்டேன், பயந்துக்கிட்டே சாப்பிட்டேங்க. வலின்னா அப்படி வலியாச்சே. ஆனால் என்ன ஒரு இது பாருங்க, எல்லாம் க்ளீனாக சரியாக போச்சுங்க. மருந்து மாத்திரை வலி குறைய மாட்டேங்குது. அப்புறம்தான் ஒருத்தர் சொன்னாருங்க, நீ ஆயுர்வேதம் பண்ணிப்பாரப்பா, நாட்டு மருந்து பக்கம் போ அப்படின்னாருங்க. அப்புறம்தான் விசாரித்து உங்களை பற்றி கேள்விப்பட்டு உங்களை மலை போல் நம்பி வந்திருக்கேன் டாக்டர். எப்படியாச்சும் என்னை காப்பாற்றுங்க. வலியை சொன்னால் புரியாதுங்க டாக்டர்.
சரி, இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சாதாரண வியாதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதுக்கு வைத்தியம் பண்ணுறேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நான் சொல்கிற மருந்து மாத்திரைகளை டைம் தவறாமல் கரெக்டாக சாப்பிடணும், ஒன்று. ரெண்டாவது, பத்தியம் என்ன சொல்கிறனோ அதையும் மெயின்டைன் பண்ணணும். முக்கியமானது என்னென்னா, இந்த கண்ட நேரத்தில் கண்டதை நொறுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நொறுக்கு தீனி சுத்தமாக இருக்கக்கூடாது. அந்த தீனி பைத்தியமாக இருந்தால் நீங்கள் மருந்து சாப்பிட்றது வேஸ்ட்டு. சரிங்களா? ஓகே. அது
சரிங்க டாக்டர், கரெக்டாக சாப்பிட்றேங்க. இந்த குதிகால் வலி மட்டும் எனக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் தான் என் கண்கண்ட தெய்வம். உங்களை மறக்கவே மாட்டேன், வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன்.
கடவுள் ரேஞ்சுக்கெல்லாம் கொண்டு போயிடாதீங்க. நானும் உங்களை மாதிரி சராசரி மனுஷன்தான். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மருந்து பாதி, நோயாளியுடைய ஒத்துழைப்பு பாதி. மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்காக வியாதி ஓடி போயிடும். ஒரு சில பேஷண்ட் பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் மலச்சிக்கல்னு வந்தார். மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டேன். எதுக்கும் மன திருப்திக்காக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு பழம் சாப்பிடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டேன். உடனே அவர் என்ன கேட்குறாரு தெரியுங்களா? ஆ சரிங்க சார், பெரிய பலாப்பழமாக சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் முழு பழத்தை சாப்பிட்லாமாங்கிற அர்த்தத்தில் என்கிட்ட கேட்குறாரு. எப்படிங்க சரியாகும் வியாதி?
கொஞ்சம் யோசிங்க. டாக்டர் சொல்கிறத அப்படியே ஜஸ்ட் ஒபே பண்ணுங்க. டாக்டர் சொன்னால் கரெக்டாக இருக்குன்ற நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல வேணும். அது இருந்தால் தான் வியாதி சரியாகும். Okay, wish all the best.
கண்டிப்பாக டாக்டர், நீங்கள் சொல்கிறபடியே கேட்குறேன். ஹலோ ஹலோ, டாக்டருங்களா சார்? வணக்கம் சார். நான் குதிகால் வலி குபேரமூர்த்தி பேசுகிறேன் சார். நீங்கள் கொடுத்த மருந்தை கரெக்டாக சாப்பிட்டேங்க சார். 1.5 நாள் ஆச்சுங்க. என்ன சார் இப்படி பிடுங்க ஆரம்பிச்சிருச்சு? உலகத்தில் இருக்க எல்லா அணைகளும் ஒன்றா திறந்து விட்ட மாதிரி என்னால் தாங்க முடியலைங்க சார். இப்போ கூட பாருங்கள், பாத்ரூம் வாசல் இருந்தால் பேசிகிட்டு இருக்கேன். என்ன சார் இப்படி ஆகிப்போச்சு? இந்த பஸ் ஸ்டாண்டில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இடைநில்லா பேருந்து. அப்புறம் டிவியில் சொல்கிறான் பாருங்கள், பிரேக் மூவியே என்ன நான் பிரேக் மூவின்னு. அந்த மாதிரி நிற்காம நிலைக்காமல் போயிட்டுருக்கு சார். வீட்டில் வேறு யாரும் பாத்ரூம் பக்கமே வர மாட்டேங்கிறாங்க. நானே ஃபுல்லாக உட்காந்துருக்கேன் சார்.
ஆமாம், என்ன சாப்பிட்டீங்க? அதை சொல்லுங்கள் முதல்ல.
தயிர் சாதம் தான் சார் சாப்பிட்டேன்.
யார் உங்களை தயிர் சாதம் சாப்பிட சொன்னா?
நீங்கள் தான் டாக்டர் சொன்னீங்க.
இங்கே பாருங்கள், மருந்து சாப்பிடும்போது என்ன டயட்டுன்னு கேட்டீங்க, தயிர் சாதம் சாப்பிட்லான்னு சொன்னேன். ஆனால் பேதியாகும்போது அது சாப்பிடக்கூடாது. ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். பரவாயில்ல, சாப்பிட்டீங்க, விடுங்க, நடந்து நடந்து போச்சு. இப்போ எப்படி இருக்குது அதை சொல்லுங்கள்.
ஒன்றும் சரியில்லை சார். வயிறு பெரிய பலூன் மாதிரி ஊதி போச்சுங்க. அதோட கல் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா car, bike, auto, tractor, JCB, aeroplane, ரயிலுன்னு ஏகப்பட்டது ஓடுற மாதிரி சத்தம் கேட்குதுங்க. ஒரே கரமுரான் இருக்கு. ஒன்றும் தாங்க முடியலைங்க சார்.
என்னது, வயிற்றுக்குள்ளே இத்தனை ஓடுதா? பரவாயில்லையே, பெட்ரோல் செலவு இல்லாமல் ஓடுது. ஓடட்டும் விடுங்க, என்ன கெட்டு போச்சு? சரி போட்டோம். தூக்கம் எப்படி இருக்கு? தூக்கம் நல்லா வருதா?
தூக்கமா? அது எப்படிங்க சார் வரும்? இத்தனை போகிற இடத்துல தூக்கமும் வருங்களா? நிம்மதியாக படுத்தாலே தூக்கம் வராது.
சரி பரவாயில்ல, ராத்திரி நேரம் தான், கொஞ்சம் அகால நேரம் தான், பரவாயில்ல இருக்கட்டும். அப்படியே மெல்ல ரோட்டில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடங்க, முடிஞ்ச வரைக்கும் நடங்க. இருட்டான ஒரு அமைதியான சூழ்நிலையில் நிம்மதியாக நடங்க. நாய் வரும் கடிக்க, பயந்துடாதீங்க. நீங்கள் முதல்ல கடிச்சிருங்க, அது பயந்துடும். ஆக ஒரு வாக் போயிட்டு வாங்க, காலையில் பார்க்கலாம். டாக்டர் சார் வணக்கம். பிரமாதம், அருமையாக இருக்கு. குதிகால் வலி போன இடம் தெரியல, இட்ஸ் கான், போயிந்தி. ஆஹா, அற்புதமான மருந்து சார். நான் கூட என்னமோ நினச்சேன், பிரமாதப்படுத்திட்டீங்க. இப்போ எல்லா அணைகளும் சுத்தமாக நிறுத்தப்பட்டன. நல்ல தெம்பாக இருக்கேன் சார், ரொம்ப தெம்பாக இருக்கேன். Thank you. வலி போயிடுச்சா? எனக்கு தெரியும் போயிடும்னு. ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு சாதாரண குதிகால் வலி. எதனால் வருது தெரியுங்களா? நாம் சாப்பிட்ற விஷயங்கள், மருந்து, மாத்திரை எல்லாமே இன்றைக்கி இருக்கிற வாய்க்குள்ளே போகக்கூடிய எல்லா வகையான உணவுகளிலும் நஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷம் இருக்குது. அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து தான் இந்த மாதிரி சில வலிகளை உண்டாக்குறது. அதனால் இப்போ மருந்து கொடுத்தோன்னா என்ன ஆயிருக்கு, அது கொஞ்சம் குறைஞ்சு உங்களை ஃப்ரீ பண்ணியிருக்கு. ஆனால் மீண்டும் வரும். நம்ம சாப்பிட்ற விஷயங்களில் நிறைய இருக்குது, அதை தவிர்க்கவும் முடியாது. கொஞ்சம் கூடுமானவரை சேஃப்டியாக சாப்பிட்றது நல்லது. அதுவும் இன்றைக்கி உணவு பழக்கங்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. ராத்திரி 3 மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றாங்க, நியாயங்களா? அந்த நேரம் சாப்பிட்டா நமக்கு ஜீரணமாகுமா? அது நம்ம நல்லா ஆழ்ந்து தூங்குற நேரம். நம்ம உணவு பழக்கங்களை நம்ம நிறைய மாற்றணுங்க. அது மாற்றாத வரைக்கும் இந்த வலிகளுக்கு பஞ்சமே இருக்காது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். டாக்டர் சொல்கிறேன்னு கேட்க வேண்டாம். ஒரு மனுஷன் சொல்கிறானே, என்ன சொல்கிறான் அப்படி கொஞ்சம் நீங்கள் உட்காந்து யோசிச்சு பாருங்கள். சரிங்களா? All the best. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. டாக்டரும் வேணும், அதுக்காக டாக்டர் மட்டுமே வேணும்னு அவரை நம்பி இருக்க முடியாது. சரிங்களா? டாக்டரும் வேணும், அதுக்காக டாக்டர் மட்டுமே வேணும்னு அவரை நம்பி இருக்க முடியாது. சரிங்களா?